Welcome Tamil talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த கூலிங் கிளாஸ் இவ்வளோ நாள் நான் போட்டு வீடியோ போட்டதுக்கு காரணம் எனக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. அதனால தான் இவ்வளோ நாள் நான் இந்த கூலிங் கிளாஸை யூஸ் பண்ணேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இனிமே வந்து எதா கெட்டப்ஸ்னா மட்டும்தான் கூலிங் கிளாஸ் போடுவேன். சாதாரண வீடியோக்கெல்லாம் இந்த மாதிரி போட மாட்டேன். மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்னங்க, உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் தெரியுங்களா?
ஆ என்ன
இப்போ ஜிஎஸ்டி நிறைய குறைச்சிருக்காங்க. காருக்கு டூ வீலருக்குலாம் குறைச்சிருக்காங்க.
ஆ ஆ
அது மாதிரி சாப்பிட்ற ஐட்டத்தில் சப்பாத்திக்கு ஜிஎஸ்டியே கிடையாது.
இட்லிக்கு ஜிஎஸ்டி போட்டுக்கிறாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிற?
ஆமாம், இட்லி ஜிஎஸ்டி போட்டு விலை அதிகமாக இருக்கும்.
ஆ
நம்ம இட்லி சாப்பிட மாட்டோம். சப்பாத்தி விலை கம்மின்னு சப்பாத்தி சாப்பிடுவோம்.
ஆ
சுகர் இதெல்லாம் ஏறாதுல்ல
ஓ, அதாவது நம்ம நாட்டு மக்கள்லாம் சுகர் வந்து உடல் நலம் பாதிக்கக்கூடாதுன்ற என்பதற்காக இட்லிக்கு வந்து ஜிஎஸ்டி போட்டிருக்கு, சப்பாத்திக்கு போடல.
என்பதற்காக. ஆமாம்,
அடடடடடடா, எப்படி இருக்குது தெரியுமா இது? உனக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன்.
குட்டி ஸ்டோரியா?
ஏற்கனவே குட்டி ஸ்டோரி சொல்கிறேன் சொல்கிறேன் வாங்கன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு ஒன்று ரெண்டு இல்லை நாற்பது உயிரை ஒருத்தர் காவு வாங்கிட்டார். மறுபடியும் ஏண்டி அந்த வைத்தியத்தில் கலப்புற?
சரி சொல்லுங்கள் உங்கள் ஸ்டோரியை.
அதாவது கேரளாவில் வைக்கம் பஷீர்னு ஒரு சிறந்த எழுத்தாளர் இருந்தார். அவருடைய எழுத்துக்கள்லாம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவரை ரொம்ப பேருக்கு அடையாளம் தெரியாது. ஏன்னா அவர் ஒரு சாதாரண நார்மலாக என்ன மாதிரி இருப்பார். ஒரு நாள் சாப்பிட்றதுக்காக ஹோட்டலுக்கு போயிருக்கார். சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுவிட்டு காசு கொடுக்கலான்னு பாக்கெட்டில் கை வைக்கிறார், பர்ஸை காணும்.
அடக்கடவுளே.
என்னடா இது பர்ஸு காணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஓனர்கிட்ட போயிட்டு, ஐயா நான் பணம் எடுத்துக்கிட்டு வந்தேன், என் பர்ஸு தொலைஞ்சு போச்சு, தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு பணம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு இருக்கார்.
ம்.
அந்த ஹோட்டல் முதலாளி சொல்லியிருக்கான், வரவன் பூரா இதே மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தா நான் என்ன பிச்சை எடுக்கிறது, இந்த வேறு நீ போட்டுக்கிற வேட்டி சட்டையை அவுத்து வச்சுட்டு வீட்டுக்கு போய் நீ காசு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு மறுபடியும் வேட்டி சட்டையை வாங்கிட்டு போன்னு இருக்கான்.
அடக்கடவுளே.
இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா இது, ஏன்னா எல்லாரும் சாப்பிட்டு இருக்காங்க ஹோட்டலில், எல்லோரும் இவரை பார்க்குறாங்க. யோ சட்டை போட்டு அவுத்து குடியா அப்படின்னோடனே சட்டையை அவுத்து வச்சுட்டார்.
ஆ
வேஷ்டி அவுக்கும் போது ஒரு குரல், ஐயா அவுக்காதீங்க அப்படின்னு ஒருத்தர் வந்தார்.
ஆ
எவ்வளோ காசு தரணும்? ஐம்பது ரூபாங்க. அண்ணா அவருக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு வாங்க போகலான்னா அவர் கையெடுத்து கும்பிட்டார், ஐயா நீ தெய்வம் ஐயான்னு.
ம். ச
அப்போ அந்த ஐம்பது ரூபா கொடுத்தவர் லுங்கி அவுத்து காட்டுறார்.
ஆ ஆ ஏன்?
அவர் ஏகப்பட்ட பர்ஸு வச்சுருக்கார். ஐயா இதில் உங்கள் பர்ஸு எது பார்த்து எடுத்துக்கங்கன்றாரு.
அடக்கடவுளே.
இவருக்கு உடனே ஷாக் ஆகிடுச்சு. அந்த மாதிரி தான் ஜிஎஸ்டின்ற பேரில் ஏகப்பட்டதை போட்டு பிடுங்கிட்டு இப்போ அதுக்கு குறைக்கிறோம் இதுக்கு குறைக்கிறோம் அப்படின்னு குறைச்சா பஷீர் நிலைமை தான். அதாவது காசு கொடுத்தா டிஃபனுக்கு ஐம்பது ரூபான்றதுக்காக நன்றி சொல்கிறதா, இல்லை மொத்த பர்சையும் ஆட்டையை போட்டான்றதுக்காக அவனை திட்டுறதா?
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வேட்டி அவரை மானத்தை காப்பாற்றினார் பார்த்தீங்களா, அதுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ம் ஆ ஆமாம், இந்த மாதிரி எமோஷ்னலாக சொல்லி சொல்லியே நம்ம வந்து எமோஷ்னலுக்கு இடியட்டாக இருக்கிற மக்கள்லாம் ஆள்றவங்க நம்மளை ஒரு இளிச்ச வாயங்களாக நினச்சி வரி வரியாக போட்டு வரி குதிரையாக மாற்றி வச்சுக்கிறாங்க மக்களை.
காப்பி ஆறியே போச்சு. இந்த மாதிரி ஊர் கதை பேசி காப்பி ஆறி குடிக்கப்பாங்க, மறுபடியும் சுட வைக்காதீங்க.
ஓ.